கோவை மதுரை மெட்ரோ திட்டம் நிராகரிப்பு தொடர்பாக முதலமைச்சர் பல்வேறு கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் நிராகரிப்பதற்காக பழிவாங்குவது கீழ்மையான போக்கு என முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார். கோவை மதுரை மெட்ரோ திட்டத்தை நிராகரித்துள்ளது மத்திய பாஜக அரசு எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் கூறியிருக்கிறார். பாஜக ஆளும் மாநிலங்களில் உள்ள சிறிய இரண்டாம் நிலை மாநகரங்களுக்கு கூட மெட்ரோ ரயிலுக்கான ஒப்புதல் வழங்கப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களை புறக்கணிப்பது அழகல்ல எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் நிராகரிப்பதற்காக பழிவாங்குவது கீழ்மையான போக்கு எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.